சாட்டர்டே ஈவினிங்கோட விலாகு வீடியோ எடுத்ததே மறந்துட்டேன். ஸோ இன்றைக்கி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வாய்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். உளுந்து உருண்டை தான் வந்து பண்ணியிருந்தேன். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த உருண்டை. இந்த உருண்டை செய்கிறது ரொம்ப சிம்பிள். உளுந்து நல்லா செவக்க வறுத்துட்டு மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு கூட நாட்டு சர்க்கரையும் கிரைண்ட் பண்ணி நல்லா ஜெலிச்சு நெய்யை சூடு பண்ணி ஊற்றி கலரி எடுத்து உருண்டை பிடிச்சா உளுந்து உருண்டை ரெடி. கையோட கூழை காய்ச்சிட்டு மிஷினுக்கு போயிட்டு மிளகாத்தூளை அரைக்க கொடுத்துட்டு கூட கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நிறைய பெண்கள் வந்துட்டு அம்மா வீடு தான் ரொம்ப முக்கியம், கணவன் வீடு வந்து அந்தளவுக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் கணவன் மட்டும்தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு தனியாக பிரித்து பார்க்குறாங்க. ஒரு கணவன் அப்படிங்கிறது அந்த வீட்டில் இருக்க மாமியார், மாமனார், நாத்தனார், கொழுந்தனார் இவங்க எல்லாரையும் சேர்த்து தாங்க அந்த புருஷன். ஸோ புருஷனை மட்டும் தனியாக பிரித்து பார்த்தோன்னா நமக்கு வந்து கஷ்டமாக தான் தெரியும், அது வேற்றுமையாக தெரியும். இவங்க எல்லாரும் சேர்ந்த ஒரு உறவு தான் புருஷன் அப்படின்னு நினச்சோன்னா எந்த வேற்றுமையும் தெரியாதுன்னு நான் நினைக்கிறேங்க.